Wherever you go, whatever you do, throw a little at it.
Omax, Vest and Briefs.
மலையாள நடிகர் Mohanlal க்கு தாதா சாஹேப் ஃபால்கே விருது அறிவிக்கப்பட்டுள்ளது. மலையாள திரையுலகின் சூப்பர் ஸ்டாராக இருப்பவர் நடிகர் Mohanlal. இதுவரை நானூற்றுக்கும் மேற்பட்ட திரைப்படங்களில் நடித்துள்ள இவருக்கு கடந்த இரண்டாயிரத்தி ஒன்றாம் ஆண்டு பத்மஸ்ரீ விருதும் இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு பத்மபூஷன் விருதுகளையும் வழங்கி மத்திய அரசு கௌரவித்துள்ளது. அத்துடன் ஐந்து தேசிய விருதுகள் மற்றும் ஒன்பது மாநில அரசின் விருதுகளையும் Mohanlal வென்றுள்ளார். இந்நிலையில் Mohanlal இன் திரைப்பயணத்தை கௌரவிக்கும் வகையில் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டுக்கான தாதா சாஹேப் ஃபால்கே விருது வழங்கப்படுவதாக மத்திய அரசு அறிவித்துள்ளது. இதுகுறித்து தகவல் மற்றும் ஒலிபரப்புத்துறை அமைச்சகம் வெளியிட்டுள்ள அறிக்கையில், வரும் இருபத்தி மூன்றாம் தேதி நடைபெறும் எழுபத்தி ஒன்றாவது தேசிய திரைப்பட விருது வழங்கும் விழாவில் Mohanlal க்கு தாதா சாஹேப் ஃபால்கே விருது வழங்கப்படும் எனவும் தெரிவித்துள்ளது. தாதா சாஹேப் ஃபால்கே விருது அறிவிக்கப்பட்டுள்ள Mohanlal க்கு பிரதமர் மோடி வாழ்த்து தெரிவித்துள்ளார். இதுகுறித்து எக்ஸ் தளத்தில் பதிவிட்டுள்ள பிரதமர், பல ஆண்டுகளாக தனது சிறந்த படைப்புகளுடன் மலையாள சினிமா மற்றும் நாடகத்துறையில் முன்னணியில் Mohanlal திகழ்கிறார் என புகழாரம் சூட்டியுள்ளார். கேரள கலாச்சாரத்தின் மீது மிகுந்த ஆர்வம் கொண்ட Mohanlal தெலுங்கு, தமிழ், கன்னடம் மற்றும் ஹிந்தி படங்களில் குறிப்பிடத்தக்க நடிப்பை வழங்கியுள்ளார் எனவும் அவரது சாதனைகள் வரும் தலைமுறையினருக்கு தொடர்ந்து ஊக்கமளிக்கட்டும் எனவும் கூறியுள்ளார்.
Wherever you go, whatever you do, throw a little at it.
Omax, Vest and Briefs.